Hi friends, welcome to Cook with Sangeetha. நம்ம இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ் வச்சு இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஸோ வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். அப்படியே கோயில் வெண்பொங்கல் மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதாவது வாங்கினவங்கள சொல்கிறேன். ஸோ உங்களுக்கும் நம்ம இன்ஸ்டன்ட் வெண்பொங்கல் வேணும்னா ஸோ வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் இருக்கிறதுனால ரிப்ளை கொடுக்கறதுக்கு டைம் ஆகும். ஒரு சில பேர் கோச்சிக்கிறீங்க, சண்டைக்கும் வரீங்க, இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் நீங்கள் ரிப்ளை கொடுக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு உங்களுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணவங்களுக்கு கொடுத்துட்டு உங்கள் டேர்னுக்கு வர முடியும். ஸோ அதனால தான் டிலே. ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ரிப்ளை வரணும்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இதில் வெப்சைட்டில் வந்து பண்ணிக்கலாம். ஸோ வயசானவங்க, ரொம்ப தெரியாதவங்க, வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாதவங்க மட்டும் ப்ளீஸ் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட் ஸ்பெஷல். ஸோ இது வந்து சீரக சம்பா அரிசியில் செஞ்சது. இது காட்டுங்களேன், வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் பாக்கெட்டு. இதில் வந்து எல்லாமே போட்டிருக்கு, முந்திரி பருப்புலேருந்து எல்லாம் இருக்கும். இங்கே உள்ளே இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே அதுவும் வறுத்து போட்டது. இதில் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் இருக்கிறதுனால ஜஸ்ட்டு குக்கரில் ஒரு கப் போட்டிங்கன்னா மூன்றரை கப் தண்ணி, அவ்வளோதான். ஸோ அதை எடு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மேலே நெய் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு அவ்வளோ பேர் அப்பா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறீங்க. ஸோ சாப்பிட்டவங்களுக்கு தான் இதோட வந்து அருமை தெரியும். வேறு லெவல் வேறு லெவல் டேஸ்ட்டு. மேலே வந்து கொஞ்சமாக அப்படியே நெய் விட்டுக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து சாம்பாரும் பிடிக்கும், ஆனால் இந்த சட்னி இந்த மாதிரி இப்படி நல்லா நிறைய ஊற்றி சாப்பிட்டா இன்னும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இது ஸ்பூனில் சாப்பிட்றத விட கையில் அப்படியே வள வளன்னு வழுக்கிட்டு போய் எடுத்து சாப்பிட்டா சொர்க்கமே இருக்குங்க. இந்த பொங்கல் வந்து சட்னியில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வந்து வெறுமனே சாப்பிடுவேன். பார்த்தீங்களா, அப்படி துள் துளோண்டு எடுக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், இதுக்காகவே வாழலாம், இதுக்காகவே. ஓகே, அப்படி இருக்குது. சட்னியோட சட்னி நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும். அப்படியே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா சுற்றி சுற்றி விட்டு வளைச்சி வளைச்சி எடுத்து தேவாமிர்தம் தேவாமிர்தம். ஏதோ உங்களை டெம்ப்ட் பண்ணுறதுக்காக சொல்ல, நிஜமாக சொல்கிறேன். நீங்கள் இந்த பொங்கல் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுலேருந்தே என்னுடைய மசாலா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கு. ஸோ நம்மக்கிட்ட வந்து இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ் மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் நம்மக்கிட்ட இருக்குது. எந்த கெமிக்கலுமே இல்லாத, எந்த ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாத. இன்னைக்கு குளிச்சுட்டு வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னடா செய்யலான்ட்டு யோசிக்கும் போது அடை தோசை பண்ணலாமா இல்லை கோ